வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலை தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிஞ்சிருக்கு. இதை மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்கு, இன்னைக்கு எவ்வளோ சரிஞ்சிருக்கு, இதுவரை எவ்வளோ சரிஞ்சிருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 190 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த 4 நாட்களில் 17,000 ரூபாய் சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் 1190ஆம், 10 கிராமோட விலை 1900ஆம், ஒரு கிலோ 1,90,000 ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு கடுமையான சரிவை சந்திச்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு கிராமுக்கு 87 ரூபாய், சவரனுக்கு 696 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 2 நாட்களில் 2400 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவோட ஒரு கிராம் 13,004ஆம், கால் பவுனோட விலை 26,008ஆம், சவரன் விலை 1,04,032 ரூபாவாக காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்ப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து மாதம் ஒரு கிராமுக்கு 80 ரூபாய், சவரனுக்கு 640 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 2 வேலை நாட்களில் 2240 ரூபாய் விலை சரிவோட ஒரு கிராம் 11,920ஆம், கால் பவுனோட விலை 23,880ஆம், சவரன் விலை 95,360 ரூபாயாக காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 95,500லேருந்து 90,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை 22க்கு தங்கத்தோட விலை சரிவை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவு, அதே போல இந்திய பங்குச்சந்தையின் ஏற்றம் நமக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்க போகுது.